இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய பத்திரிகைகள் பார்வைகள் பக்கத்தூடாக இணைந்திருக்கிறோம். முதலிலே வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக யாழ் சர்வதேச விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்ய உடன் நடவடிக்கை யாழில் அமைச்சர் அனுர கருணாதிலக தெரிவிப்பு. யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்ய உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து அமைச்சர் அனுர கருணாதிலக தெரிவித்திருக்கிறார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் யாழ் பல்கலைக்கழகின் பட்டமளிப்பு விழா. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 40வது பொது பட்டமளிப்பு வைபவம் நேற்று காலை யாழ் பல்கலைக்கழகத்தின் 5வது வேந்தர் தகைசார் பேராசிரியர் இ. குமாரவடிவேல் தலைமையில் ஆரம்பமாகியது. மரபார்ந்த பண்பாட்டு அணிவகுப்புடன் நிகழ்வுகள் ஆரம்பமாகின. பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர்கள், பீடாதிபதிகள், விரிவுரையாளர்கள், அலுவலர்கள், நிதியாளர்கள், நூலகர் மற்றும் பதிவாளர்கள் அணிவகுத்து வர கொடி குடை ஆளவட்டங்கள் சகிதம் விழா அரங்குக்கு வருகை தந்த துணைவேந்தரும் வேந்தரும் பட்டங்களையும் பரிசல்களையும் மற்றும் தகமை சான்றிதழ்களையும் வழங்கி வைத்தார்கள். நேற்று வியாழக்கிழமை முதல் எதிர்வரும் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை 4 நாட்கள் 12 அமர்வுகளாக பல்கலைக்கழக உள்ளக விளையாட்டரங்கில் இந்த பட்டமளிப்பு விழா இடம்பெறவிருக்கிறது. இந்த பட்டமளிப்பு விழா வைபவத்தில் 3252 பேர் பட்டங்களையும் தகமை சான்றிதழ்களையும் பெற்றுக் கொள்வார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும், கட்டமிடப்பட்ட செய்தியாக மருத்துவ பீட மாணவி நற்குணம் அபிராமி 8 தங்கப் பதக்கங்கள் பெற்று சாதனை. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 40வது பட்டமளிப்பு விழாவில் மருத்துவ பீடத்தை சேர்ந்த செல்வி நற்குணம் அபிராமி என்ற மாணவி 8 தங்கப் பதக்கங்களை பெற்று சாதனை படைத்திருக்கிறார். யாழ் பல்கலைக்கழக வரலாற்றில் மருத்துவ பீடத்திலிருந்து ஒருவர் 8 தங்கப் பதக்கங்களை பெற்றமை மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுகிறது என்று அந்த செய்தி அவருக்கு நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கிறோம். ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளாக அங்கீகரிக்கப்படாத 1000 தொல்பொருள் இடங்களை பாதுகாக்க திட்டமிட்ட செய்தியும், 12 இந்திய மீனவர்கள் நெடுந்தீவில் கைதாகி விளக்கமறியலில் என்ற செய்தியும் காணப்படுகிறது. பயங்கரவாத சட்டம் நீக்கப்பட வேண்டும், வலி வடக்கு புதுக்குடியிருப்பு பிரதேச சபையில் தீர்மானங்கள் நிறைவேற்றம், AI தொழில்நுட்பம் பொருளாதார ரீதியாக பல நாடுகளை ஓரம் கட்டும், புதுடில்லியில் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. AI தொழில்நுட்பம் பொருளாதார ரீதியாக பல நாடுகளை ஓரம் கட்டும் அபாயம் உருவாகியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா புதுடில்லியில் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியோடும், பழசும் வேண்டாம் புதுசும் வேண்டாம் யாழ் பல்கலைக்கழக முன்றலில் கையெழுத்து போராட்டம். பழசும் வேண்டாம் புதுசும் வேண்டாம் என்ற துணைப்பொருளில் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும், பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டவரைவினை மீள பெற வேண்டும் என வலியுறுத்தி யாழ்ப்பாண பல்கலைக்கழக முன்றலில் கையெழுத்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது என்றும் அந்த செய்தியும், கற்கோவளத்தில் குடும்ப பெண் மீது வீடு புகுந்து வாழ்வெட்டு என்ற செய்தியும், அதேபோல மானிப்பாயில் இளைஞன் சடலமாக மீட்பு என்ற செய்திகளும் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளினுடைய உட்பக்க செய்திகளுக்குள் ஊடகவியலாளர் நிலக்சன் ஞாபகார்த்த தங்கப்பதக்கம் மாணவன் நிலக்சனுக்கு. படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் அமரர் சகாதேவன் நிலக்சன் ஞாபகார்த்த தங்கப்பதக்கம் யாழ் பல்கலைக்கழக மாணவன் நிலக்சனுக்கு வழங்கப்பட உள்ளது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 40வது பொது பட்டமளிப்பு விழா ஊடகத்துறையில் சிறப்பு தேர்ச்சி பெறும் மாணவருக்கும் ஆண்டுதோறும் வழங்கப்படும் அமரர் சகாதேவன் நிலக்சன் ஞாபகார்த்த தங்கப்பதக்கம் இம்முறை ஊடகங்கள் கற்கைகள் துறை மாணவன் வோல்டர் இருதயராயன் டிலக்சனுக்கு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 40வது பட்டமளிப்பு விழா நடைபெற்று வரும் நிலையில் இந்த விருது வழங்கி கௌரவிக்கப்பட உள்ளது என்ற செய்தியோடும், தலைமன்னார் இறங்குதுறையை அபிவிருத்தி செய்ய திட்டம் அமைச்சர் அனுர கருணாதிலக்க நேரடி விஜயம் என்ற செய்தியும், மாகாண சபை தேர்தல் தாமதம் அதிருப்தியை வெளியிட்டது கனடா என்ற செய்தி, அதேபோல அதிகாரிகளின் அலட்சியத்தால் அதிகரிக்கும் விசர் நாய்க்கடி கால்நடை வைத்தியர்கள் சங்கம் பகிரங்க குற்றச்சாட்டு என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 40வது பொது பட்டமளிப்பு விழா புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. வலம்புரியினுடைய இன்றைய விளையாட்டு செய்திகளுக்குள் 2028 உலகக்கிண்ண தொடருக்கு நேரடி தகுதி பெற்றது Ilankai சூப்பர் 8 சுற்றின் மூலம் உறுதி. 2026 ICC ஆண்கள் T20 உலகக்கிண்ண தொடரின் சூப்பர் 8 சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ள அணிகள் 2028ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள அடுத்த உலகக்கிண்ண தொடருக்கு நேரடியாக தகுதி பெற்றிருக்கிறார்கள் என்ற செய்தியும், மதீச பத்திரனவுக்கு பதில் தில்சான் மதுசாங்க என்ற செய்தி, அதேபோல T20 cricket சாதனை படைத்த பாண்டியா என்ற செய்தியும் விளையாட்டு செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் 6 மாத காலமாக பெறப்படாத விவசாயிகளின் ஓய்வூதியம் இடைநிறுத்துவதற்கு தீர்மானம். தொடர்ச்சியாக 6 மாதங்களுக்கு மேலதிகமாக விவசாய ஓய்வூதியத்தை பெற்றுக்கொள்ளாதவர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவை தற்காலிகமாக இடைநிறுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது செய்தியும், அதிவேக வீதிகளில் ஆசனப்பட்டி சட்டத்தை மதிக்காத அதிகாரிகளுக்கு எதிராக கடும் நடவடிக்கை. அதிவேக வீதிகளில் ஆசனப்பட்டியின்றி வாகனங்களை அனுமதிக்கும் அதிகாரிகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து மற்றும் பிரதி பாதுகாப்பு தொடர்பான பிரதி போலீஸ் மா அதிபர் WPJ Senadheera தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியோடு, முல்லைத்தீவு A35 வீதி பாலம் ஊடாக கனரக வாகனங்கள் செல்ல தடை, வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவிப்பு. முல்லைத்தீவு A35 வீதியில் உள்ள இலக்கம் 11-1 இந்தியன் பாலத்தினூடாக கனரக வாகனங்கள் பயணிப்பதற்கு முற்றாக தடை விதிக்கப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும், சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை, கடத்தொழில் நீரியல் வளத்துறை திணைக்களம். சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என மன்னார் மாவட்ட கடத்தொழில் நீரியல் வளத்துறை திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் ரமேஷ் கண்ணா தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரி நாளிதழுடைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் ஈரான் மீது எந்த நேரத்திலும் தாக்குதல், அமெரிக்காவின் முடிவால் பதற்றம் என்ற செய்தி, நெருங்கும் தமிழக சட்டசபை தேர்தல் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல் சீனாவுடன் ரகசிய தொடர்பு, பெரு ஜனாதிபதி அதிரடி நீக்கம் என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் வவுனியா மாநகர சபைக்கு பதில் ஆணையாளர் நியமனம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, அதேபோல யாழ்ப்பாணம் சிறந்த சுற்றுலா மையம் பிரபல சஞ்சிகை சுட்டிக்காட்டு. பல தசாப்த கால உள்நாட்டு யுத்தத்திற்கு பிறகு யாழ்ப்பாணம் அதன் காட்சிகள், ஒலிகள் மற்றும் சுவைகளை பற்றி ஆர்வமுள்ள பார்வையாளர்களுக்கும் மீண்டும் திறக்கப்படுகிறது என உலக பிரசித்தி பெற்ற சுற்றுலா சஞ்சிகையான நேஷனல் டிராவலர் தெரிவித்திருக்கிறது. யாழ்ப்பாணம் கட்டாயமாக சுற்றுலா செல்ல வேண்டிய இடம் என அந்த சஞ்சிகையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும், நெல்லியடியில் தெருநாய்கள் அட்டகாசம், பீதியில் மக்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக ஜனாதிபதி அனுரவும் பிரதமர் மோடியும் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். Ilankai யில் சீனாவின் ஆதிக்கம் அதிகரித்து வருகிறது குறித்து அதிருப்தி அடைந்த India Ilankai யில் ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும் என விரும்பியது. ஆம், கடந்த பொதுத் தேர்தலின் போதும் சஜித் பிரேமதாசா ஜனாதிபதியாக வெற்றி பெற்றால் அது தமக்கு சாதகமாக அமையும் என்பது இந்திய மத்திய அரசின் நிலைப்பாடு. அதே நேரம் Ilankai யின் ஜனாதிபதி தேர்தலில் யார் வெற்றி பெற்றால் அது தமக்கு சாதகமாக அமையும் என India கருதி இருந்தாலும் ஜனாதிபதி தேர்தலில் எந்த வேட்பாளரையும் நேரடியாகவோ அன்றி மறைமுகமாகவோ India ஆதரிக்கவில்லை என்ற உண்மையை இங்கு கூறித்தான் ஆக வேண்டும். தேர்தல் முடிவுகள் அனுரகுமார திசாநாயக்கவை வெற்றி பெற வைத்தது. ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்கா பதவியேற்ற கையோடும் அவரை முதலில் வாழ்த்திய நாடு India என்பதுதான் இங்கு கவனத்திற்குரியது. தவிர ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை India வுக்கு வாருங்கள் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு விடுத்தார். அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்ட ஜனாதிபதி அனுர India வுக்கு செல்கிறார். அவர் ஜனாதிபதியாக பதவியேற்ற கையோடு சென்ற முதலாவது வெளிநாடு India என்பதும் இங்கு அடிக்கோடிட்டு குறிப்பிடப்பட வேண்டியது. ஆம், India சென்ற ஜனாதிபதி அனுரவுக்கு பிரதமர் மோடி வழங்கிய வரவேற்பு ஜனாதிபதி அனுரவை குளிர வைத்தது, நெகிழ வைத்தது. வரவேற்பால் நெகிழ்ந்து போன ஜனாதிபதி அனுர பிரதமர் மோடியை Ilankai க்கு வருகை தருமாறு அழைத்தார். காலம் கனிந்ததும் சந்தர்ப்பங்களை தக்கவாறு பயன்படுத்துவதில் உச்சம் தொட்ட தலைவராக போற்றப்படும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி Ilangai க்கு வருகை தந்தார். என்ன ஆச்சரியம்! ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுடன் நெருக்கமாக இருப்பார் என எதிர்பார்த்த நிலையில் இந்திய பிரதமர் மோடிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த நாட்டின் உன்னதமான மித்ர விபூஷன் விருதை வழங்கி தனது நட்பை இறுக பற்றிக் கொண்டார். இப்போது அந்த நட்பு நிகழ்கிறது. தித்வா புயலால் Ilangai க்கு ஏற்பட்ட இழப்புகளின் போதும் பிரதமர் மோடி ஆபத்தபாந்தனவாக இருந்து Ilangai க்கு வேண்டிய உதவிகளை வழங்கினார். இப்போது ஜனாதிபதி அனுர India சென்றுள்ளார். India சென்று அவருக்கு அதிவிசேட வரவேற்பு, பிரதமர் மோடியின் அன்பான அரவணைப்பு. பார்த்தீர்களா, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஜனாதிபதி அனுரவை எப்படி வலாஜப்படுத்தினார் என்று. என்ன செய்வது, எங்கள் Tamil தலைவர்களையும் India வாருங்கள் என பிரதமர் மோடி அழைத்தார். நம்மவர்கள் அதை பொருட்படுத்தவே இல்லை எனும் போதும் இவர்களால் எங்களுக்கு உரிமை கிடைக்குமா என்ன என்ற கேள்வி எழுகிறது என்று வலம்புரியினுடைய ஆசிரியர் தெரியும். நாட்டில் அதிகரித்துள்ள துப்பாக்கிச்சூடு, அரசாங்கம் அடுத்த நடவடிக்கைகள் என்ன, சபையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் கேள்வி என்ற செய்தியும், கச்சதீவு அந்தோணியார் தேவாலய திருவிழாவில் பங்கேற்கும் மக்களுக்கான அறிவித்தல். யாழ்ப்பாணம் கச்சதீவு புனித அந்தோணியார் தேவாலய திருவிழா இம்மாதம் 27, 28 தேதிகளில் நடைபெறவுள்ள நிலையில் திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக தேவாலயத்திற்கு வருகை தரவிருக்கும் பொதுமக்களுக்காக ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ள போக்குவரத்து வசதி, உணவு விநியோகம் முதலான ஏற்பாடுகள் தொடர்பில் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மா பிரதீபன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அவ்வறிக்கையினூடாக பொதுமக்களுக்கு அறிய தருவதாவது, 2026-2-27 தேதி காலை 4 மணி தொடக்கம் பிற்பகல் 1 மணி வரை அரசு பேருந்துகள் மற்றும் தனியார் பேருந்துகள் யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்திலிருந்து குறிகட்டுவான் இறங்குதுறை வரை சேவையில் ஈடுபடும்.
கச்சத்தீவுக்கான படகு சேவையாக குறிகட்டுவான் இறங்குதுறையிலிருந்து 27/2/2026 தேதி காலை 5 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை சேவையில் ஈடுபடுத்தப்படும். குறிகட்டுவானில் இருந்து பயணிக்கும் ஒரு நபருக்கான படகிற்குரிய ஒரு வழி பயண கட்டணமாக 1200 ரூபாய் அறவிடப்படும். கச்சத்தீவு குழுவாக அல்லது தனியாக படகில் வருகை தரும் பக்தர்கள் அவர்களது முழு பெயர், தேசிய அடையாள அட்டை இலக்கம், தொலைபேசி இலக்கம், வயது, பால்நிலை மற்றும் அவர்கள் பயணிக்கும் படகு இலக்கம், படகின் வகை, படகோட்டியின் பெயர், தொலைபேசி இலக்கம் ஆகிய விவரங்களை இரு பிரதிகளில் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வெளி மாவட்டங்களில் இருந்து தமது சொந்த படகுகளில் திருவிழாவிற்கு செல்வோர் தமது வசிப்பிடங்களிற்கு அருகிலுள்ள கடற்படை முகாம்களில் தொடர்பு கொண்டும் உரிய கடற்பயண பாதுகாப்பு அனுமதியினை பெற்றுக் கொள்வதுடன் 2026 2ஆம் மாதம் 27ஆம் திகதி பிற்பகல் 4 மணிக்கு முன்னதாக கச்சதீவை வந்தடைவதற்கேற்றவாறு தங்களுடைய பயணங்களை ஆரம்பிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். கச்சதீவு உற்சவத்தில் கலந்து கொள்ளும் யாத்ரிகளுக்கு 28/2/2026 தேதி காலை உணவு மட்டும் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரி நாளுடைய இறுதி பக்க செய்திகளுக்குள் யாழ் சர்வதேச விமான நிலையத்துக்கு வடக்கிலிருந்து அதிக பயனாளர்களை நியமிக்க நடவடிக்கை ஆளுநர் தெரிவிப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இதுதான் வலம்புரி நாளிதழுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
இன்றைய நாளுக்குரிய உதயன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பிடலாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நிழல் அமைச்சர்கள் ஊடாக வடக்கு மாகாணத்தில் ஆட்சி என்ற பிரதான தலைப்பிடல் அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த செய்தியினை பார்க்கையில் வடக்கு மாகாண சபை இயங்காமல் இருக்கின்ற நிலையில் மாகாண அதிகாரங்களுக்கு உட்பட்ட ஒவ்வொரு துறைக்கும் நிழல் அமைச்சர்களை நியமித்து ஆட்சி செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா அண்மையில் யாழ்ப்பாணத்திற்கு வந்திருந்தார். இதன்போது வடமாகாணத்தில் நிழல் அமைச்சர்களை நியமித்து அவர்கள் ஊடாக ஆட்சியை கொண்டு நடத்துமாறு அவர் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகனுக்கு உத்தரவிட்டுள்ளார். இதனை நான் பொறுப்புடன் கூறுகின்றேன். சுகாதாரத்துறைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராஜாவும், கல்வி அமைச்சுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரனும், மகளிர் விவகாரத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவனும், உள்ளாட்சி சபைகளுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனும், விவசாயம் மற்றும் கால்நடை துறைகளுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் திலகநாதனும் நியமிக்கப்பட்டுள்ளனர். வடக்கு மாகாணத்தில் சுகாதார அமைச்சு சார்பான கூட்டம் அண்மையில் நடைபெற்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராஜா அதில் அழைக்கப்பட்டிருந்தார். எந்த அடிப்படையில் அவரை அழைத்தீர்கள்? அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் இந்த கலந்துரையாடலுக்கு அழைத்திருக்க வேண்டும். அதை விடுத்து இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுவது மிக கேவலமான மனோநிலை. வடக்கு மாகாண சபைக்கு எதிரானவர்கள் என்றும் அந்த நிர்வாக கட்டமைப்புக்கு எதிராக போராடி உயிர் தியாகம் கூட செய்தவர்கள் எனவும் கூறுகின்றீர்கள். ஆனால் அதே மாகாண சபை கூட்டமைப்பில் திருட்டுத்தனமாக உங்களின் ஆட்களை புகுத்துகின்றீர்கள். இது ஒரு முதுகெலும்பில்லாத பண்பு. இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டாம் என அரசை கோருகின்றோம் என்று அவர் கருத்து தெரிவித்திருப்பதாக இன்றைய பிரதான தலைப்பிடல் அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் இன அழிப்பில் ஈடுபட்ட இராணுவத்தின் கோர முகமே தையிட்டி திசவிகாரை. இன அழிப்பு போரில் ஈடுபட்ட இராணுவத்தின் கோர முகமே தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத திசவிகாரை. இந்த விடயத்தில் அரசாங்கம் தலையிட்டு காணிகளை இழந்த மக்களுக்கு நீதியை வழங்க வேண்டும். இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத திச விகாரை தொடர்பில் கொழும்பில் கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் பௌத்த சாசன அமைச்சின் அதிகாரிகளும் அரசு அதிகாரிகளும் திச விகாரையின் விகாராதிபதியும் கலந்து கொண்டனர். ஆனால் காணிகளை இழந்த மக்கள் இதில் கலந்து கொள்ள அழைக்கப்படவில்லை. இது எந்த வகையில் நியாயமானது? தையிட்டி திச விகாரைக்கும் அரசாங்கத்துக்கும் அல்லது பௌத்தத்துக்கும் தொடர்பில்லை. இராணுவமே இந்த ஆக்கிரமிப்பை செய்தது. அப்போதைய இராணுவ தளபதி சவேந்திர சில்வாதான் இந்த விகாரையை அமைப்பதில் முழு மூச்சாக செயற்பட்டார். இன அழிப்பில் ஈடுபட்ட இராணுவத்தின் மற்றொரு கோர முகமே தையிட்டி திச விகாராய ஆகும் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் பயங்கரவாதத்துக்கு எதிரான எந்த சட்டமும் வேண்டாம், யாழ் பல்கலையில் கையெழுத்து. பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக நீக்கப்பட வேண்டும், அதே நேரம் மாற்று சட்டங்கள் அவசியமில்லை என்று வலியுறுத்தி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கு முன்பாக நேற்று கையெழுத்து போராட்டம் ஆரம்பமானது என்றொரு செய்தியும், யாழ்ப்பாணத்தில் பரவலாக எரிவாயுவுக்கு தட்டுப்பாடு. யாழ்ப்பாணத்திலும் வடமாகாணத்தின் இதர பகுதிகளிலும் எரிவாயுவுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என்று தெரிய வருகிறது என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் எரிவாயு கையிருப்பில் அச்சப்பட வேண்டாம், லிட்ரோ அறிவிப்பு. போதுமான எரிவாயு சிலிண்டர்கள் கையிருப்பில் உள்ளன, ஆதலால் மக்கள் தேவையற்ற வகையில் அச்சப்பட வேண்டாம் என்று லிட்ரோ நிறுவனம் நேற்று அறிவித்திருக்கிறது என்ற அந்த செய்தியும், India வின் நிதியுதவியில் காங்கேசன் துறை துறைமுகம் விரைவில் முழு அபிவிருத்தி. காங்கேசன் துறைமுகம் விரைவில் முழுமையாக அபிவிருத்தி செய்யப்படும் என்று சிவில் விமான போக்குவரத்து மற்றும் துறைமுகங்கள் அமைச்சர் அனுர கருணாதிலக தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் நேற்று நடந்த யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை விஸ்தரிக்கும் பணிகள் அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்றன என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்வதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் புலிகளின் தலைவர் பிரபாகரன் இராணுவத்திடம் சரணடைவதே புலிகளுக்கு இருந்த ஒரே தெரிவு, பொன்சேகா கூறியது பழைய கதை, நாமல் ராஜபக்சே எம்பி தெரிவிப்பு என்ற ஒரு செய்தியும், India வின் நிதியுதவியில் காங்கேசன் துறை துறைமுகம் விரைவில் முழு அபிவிருத்தி என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் யாழ் பல்கலை பட்டமளிப்பு சாதித்த வாழ்வக மாணவர்கள். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 40வது பட்டமளிப்பு விழாவின் மூன்றாவது நாளான நாளை சனிக்கிழமை சுன்னாகம் வாழ்வகம் விழிப்புலனற்றோர் அமைப்பைச் சேர்ந்த இரு மாணவர்கள் பட்டம் பெறவுள்ளனர். துரைராசா அருண்குமார், சிவபாத சுந்தரம், அனந்தினி ஆகிய மாணவர்களே இவ்வாறு பட்டம் பெறவுள்ளனர். பொது கலைமானி பட்டம் அவர்களுக்கு வழங்கப்படவுள்ளது. இதேவேளை கடந்த ஆண்டு இடம்பெற்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 39வது பட்டமளிப்பு விழாவிலும் சுன்னாகம் வாழ்வக மாணவர்கள் மூவர் பட்டங்களை பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக புகைப்படம் தாங்கிய செய்தியாக யாழ் பல்கலைக்கழக பட்டமளிப்பு நயினாதீவு மாணவிக்கு 8 தங்கப்பதக்கங்கள் என்ற பிரதான செய்தியோடு அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய உதயன் பத்திரிகைக்கான முக்கிய முற்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் சட்டவிரோதமான வீஞ்சி மீன்பிடி முறையை தடை செய்ய கோரி மனு. தடை செய்யப்பட்ட கனரக உழவு இயந்திரத்தை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் கரைவலை தொழிலை தடை செய்ய கோரி கடற்தொழிலாளர் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரிடம் யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசங்களின் சம்மேளன பிரதிநிதிகள் மனு கையளித்துள்ளனர். அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கரைவலை மீன்பிடி தொழில் வலையை இழுப்பதற்கு மனித வலுவை மட்டும் பயன்படுத்தும் பாரம்பரிய தொழிலாகும். 1986ஆம் ஆண்டின் சட்டத்தின்படி கரைவலை மீன்பிடியானது இயந்திரம் பொருத்தப்படாத படகுகள் மூலம் வலை விரிக்கப்பட்டு கரையிலுள்ள இரு குழுவினரால் கைகளின் மூலம் படிப்படியாக கரைக்கு கொண்டு வரப்படுகின்றது. இதுவே Ilangai யின் பாரம்பரிய மீன்பிடி முறைகளில் ஒன்றாக இருந்துள்ளது. ஆனால் இன்று உளவு இயந்திரங்கள் மூலம் கரைவலை மீன்பிடியும் இயந்திரமயமாக்கப்பட்ட முறைகளுக்கு மாறி வருகின்றது. இதனால் கடல் வளங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். பிரதானமாக சிறுதொழில் செய்யும் தொழிலாளர்கள் மிகவும் பாதிக்கப்படுகின்றனர். அவர்களின் தொழில் உபகரணங்களும் அளிக்கப்படுகின்றன. பாரம்பரிய கரைவலை மீன்பிடித்தலானது இயந்திரமயமாக்கப்படுவது தவிர்க்கப்பட வேண்டியதும் தடுக்கப்பட வேண்டியதுமான ஒன்றாகும். எனவே சிறுதொழில் மீனவர்கள் பயன்பெறும் வகையில் கரைவலை மீன்பிடித்தலை பாரம்பரிய முறையில் நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை துறை சார்ந்த அதிகாரிகள் முன்னெடுக்க வேண்டும் என்று அதில் கருத்து தெரிவிக்கப்பட்டுள்ளது என்ற அந்த செய்தியும், ஜனாதிபதி மீது அவதூறு, ஐவர் கைது. மக்கள் அதிவேக நெடுஞ்சாலை நுழைவாயிலில் போலீஸ் கடமைக்கு இடையூறு விளைவித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை அவதூறாக பேசிய காணொலியை சமூக ஊடகங்களில் பகிர்ந்த குற்றச்சாட்டில் 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக கடமையில் இருந்த போலீஸ் பொறுப்பதிகாரி உட்பட 3 போலீஸ் அதிகாரிகள் உடனடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர் என்ற அந்த செய்தியும், அதிநவீன உபகரண தொகுதிகள் போலீஸ் சேவைக்கு கையளிப்பு என்ற தலைப்பிடலோடு ஒரு செய்தியும், மண்டைதீவு மைதானத்தால் வெளிநாட்டு முதலீடுகள் விளையாட்டு அபிவிருத்தி திணைக்கள பணிப்பாளர் தெரிவிப்பு என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் Ilankai யின் செயலாற்றலுக்கு IMF பணிப்பாளர் பாராட்டு. சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயற்திட்டத்தின் கீழ் Ilankai வெளிப்படுத்திய செயலாற்றம் ஒரு வெற்றி கதை என்று சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜுவா பாராட்டியுள்ளார். Ilankai வந்துள்ள ஜோர்ஜுவா கடந்த செவ்வாய்க்கிழமை Ilankai மத்திய வங்கிக்கு சென்று ஆளுநர் நந்தலால் வீரசிங்க மற்றும் மத்திய வங்கியின் மூத்த அதிகாரிகளுடன் சந்திப்பொன்றை நடாத்தினார். அந்த சந்திப்பிலேயே Ilankai யின் செயலாற்றம் தொடர்பில் அவர் பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார். அவசியமான கட்டமைப்பு மறுசீரமைப்புகள் மேற்கொள்ளப்பட்டு அவை தொடர்ந்து பேணப்படும் பட்சத்தில் Ilangai மிக உயர்வான வளர்ச்சியை அடையும் என்று அவர் நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார் என்று அந்த செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக சமன் ஏக்கநாயக்கவுக்கு மன்று பிணை அனுமதி என்ற ஒரு செய்தியும், ரணில் மனைவிக்கு CID அழைப்பு என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் போலீசார் என பொய் கூறி பணம் வசூலித்தவர்கள் கைது. புத்தூர் வாதரவத்தையில் போலீசார் என கூறி டிப்பர் வாகன சாரதிகளிடம் பணம் வசூலித்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று அச்சுவேலி போலீசார் தெரிவித்தனர். தூர பிரதேசங்களிலிருந்து மணல் ஏற்றி வரும் டிப்பர் வாகனங்களை மறித்து அனுமதி பத்திரத்தில் குறைபாடுகள் உள்ளன என்று தெரிவித்து சாரதிகளிடம் பணம் வசூலித்துள்ளனர் என்று கூறப்படுகின்றது. போலீஸ் என்று பொறிக்கப்பட்ட உடை ஒன்றுடனே அவர்கள் பணம் வசூலித்துள்ளனர். அவர்களின் நடவடிக்கைகளில் சந்தேகம் கொண்ட டிப்பர் சாரதி ஒருவர் போலீசாருக்கு வழங்கிய தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக இந்திய மீனவர்களை கட்டுப்படுத்தாவிடில் மீன்பிடி அமைச்சருக்கு எதிராக போராட்டம், மீனவர்கள் எச்சரிக்கை. இந்திய மீனவர்கள் தொடர்ந்து நமது கடல் வளத்தை சூறையாட அனுமதி அளிக்க முடியாது. இந்த விடயத்தில் கடற்தொழில் அமைச்சர் அசம்பந்தமாக இருந்தால் அவருக்கு எதிரான போராட்டம் விரைவில் முன்னெடுக்கப்படும் என்று வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் செயலாளர் முகமது ஆலம் எச்சரித்துள்ளார். யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் தீவகம் ஆகியவற்றின் கடற்தொழில் சமாசங்களின் பிரதிநிதிகள் பங்கேற்புடன் யாழில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஜனாதிபதி செயலகம் முன் கரைவலை தொழிலை அனுமதிக்குமாறு கோரி சத்தியாகிரக போராட்டம் ஒன்றை சிலர் மேற்கொண்டனர். குறித்த தரப்பினரை சந்தித்த ஜனாதிபதி நாட்டிலுள்ள சட்டங்கள் தொடர்பில் தெளிவுபடுத்தியிருந்தார். சட்டத்தை மீறி அனுமதிக்கப்படாத ஒரு தொழிலை செய்ய அனுமதிப்பதால் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பில் அவர்களுக்கு விளக்கியிருந்தார். அதையே தான் நாங்களும் கூறுகின்றோம். எந்த தொழில் முறைகள் அரசால் தடுக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த தொழில் முறைகள் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும்.
ஒரு சிலரின் தேவைக்காகவும் அவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்றது என்பதற்காகவும் தடை செய்யப்பட்ட தொழில் முறைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அடுத்தவருக்கோ அல்லது கடல் வளங்களுக்கோ பாதிப்பை ஏற்படுத்துகின்ற தொழில்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இந்திய சட்டவிரோத மீன்பிடியாளர்களின் தொடர் வருகை யாழ்ப்பாணத்திலிருந்து தற்போது மன்னாரின் தென்கடல், குறிப்பாக புத்தளம் வரை அதிகரித்துள்ளது. ஆனால் இவ்விடயத்தில் அரசு மெத்தன போக்குடன் இருக்கின்றது. கடத்தொழில் அமைச்சர் கடத்தொழில் விடயங்களை தவிர ஏனைய விடயங்கள் அனைத்தையும் வீரியமுடன் பேசுகின்றார். இந்த விடயத்தில் கடத்தொழில் அமைச்சர் அசம்பந்தமாக இருந்தால் அவருக்கு எதிரான போராட்டம் விரைவில் முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் கருத்து தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக வவுனியா மாநகர சபையின் பதில் ஆணையாளராக சிவரஞ்சனி நியமனம் என்ற தலைப்பிடலோடு ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நீர் வெறுப்பு நோயால் 14 பேர் உயிரிழப்பு. Ilankai யில் 2025ஆம் ஆண்டில் நீர் வெறுப்பு நோயால் 14 பேர் உயிரிழந்துள்ளனர் என்று சுகாதார அமைச்சின் தொற்று நோயியல் பிரிவின் விசேட மருத்துவர் அத்துல லியன பத்திரன தெரிவித்திருக்கிறார் என்ற அந்த செய்தியும், லஞ்சம் பெற்றார் என காதி நீதிபதி கைது என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக சுற்றி வளைப்புகளில் 549 பேர் கைது என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. அரசாங்கத்தின் மீதான அபிமானம் மாகாண தேர்தலில் வெளிப்படும் பிரதி அமைச்சர் அருண் கேமச்சந்திரா தெரிவிப்பு. மாகாண சபை தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கை நிச்சயம் வெளிப்படும் என்பது உறுதி என்று பிரதி வெளி விவகார அமைச்சர் அருண் கேமச்சந்திர தெரிவித்துள்ளார் என்ற அந்த செய்தியும், மலையக உட்கட்டமைப்பு அரசு தலையீடு செய்யும் அமைச்சர் சமந்த தெரிவிப்பு. பெருந்தோட்ட நிறுவனங்கள் தொழிலாளர்களின் உட்கட்டமைப்பு வசதிகளை முறையாக முன்னெடுக்க தவறினால் அரசாங்கம் அதில் நேரடியாக தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்கும் என பெருந்தோட்ட கைத்தொழில் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார் என்ற அந்த செய்தியும், சமூக கட்டமைப்பினுள் பாதாள குழு ஊடுருவல் தடுக்க நடவடிக்கை இல்லையா நாமல் எம்பி கேள்வி என்ற செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் இரு சட்டவரைவுகள் தொடர்பாக நீதிமன்றத்தின் தீர்மானம் அறிவிப்பு என்ற தலைப்பிடலோடு ஒரு செய்தியும், பின்னவல சரணாலயத்தில் சுதந்திர யானைகள் வனம் என்ற ஒரு தலைப்பிடலோடு ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக கத்திமனையில் பணம் பறிப்பு ரூபாய் 70,000 இழந்த மன்னார் வாசி என்ற தலைப்பிடலோடு ஒரு செய்தியும், பிரஜாசக்தி திட்டத்தை ஒருபோதும் அனுமதிக்கும் வேலணை பிரதேச சபையில் தீர்மானம் என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையினுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் உணவு உற்பத்திகளை அதிகரிப்பது அவசியம் என்ற தலைப்பிடலோடு ஒரு செய்தியும், போட்டி பரீட்சைக்கு விண்ணப்பம் கோரப்பட்டுள்ளது என்ற தலைப்பிடலோடு ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. இவைதான் நேயர்களே இன்றைய நாளுக்குரிய உதயன் பத்திரிகையினுடைய பிரதான செய்திகளாகவும் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய ஏனைய நாளிதழ்களினுடைய செய்தியாகவும் அமைந்திருக்கிறது.